வணக்கம். திமுக அமைச்சர்கள் மீதான அமலாக்கத்துறை வழக்குகளை துரிதப்படுத்துங்கள் என்று நேற்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்த அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வலியுறுத்தியிருக்கிறார். Duraimurugan, Anitha Radhakrishnan, MRK Panneerselvam, KA Nehru ஆகியோர் மீதான அமலாக்கத்துறை விசாரணையை விரிவுபடுத்த கோரிக்கை விடுத்திருக்கிறார். டாஸ்மாக் ஊழல் தொடர்பான விசாரணையில் தடையை நீக்க முயற்சி எடுக்க வேண்டும் எனவும் அமித்ஷாவிடம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வலியுறுத்தியிருப்பதாக தகவலானது வெளியாகி இருக்கிறது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி டெல்லியில் நேற்று உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் பொழுது திமுக அமைச்சர்கள் மீதான ஊழல் வழக்குகளை துரிதப்படுத்த வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் வலியுறுத்தியிருக்கிறார். குறிப்பாக துரைமுருகன், பொன்முடி, அனிதா ராதாகிருஷ்ணன், MRK Panneerselvam மற்றும் KN Nehru ஆகியோர் மீதான அமலாக்கத்துறை விசாரணையை விரிவுபடுத்த வேண்டும். டாஸ்மாக் ஊழல் தொடர்பான விசாரணையில் தடையை நீக்க முயற்சி எடுக்க வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியிருக்கிறார். ஹம்மர் சொகுசு காரை உதயநிதி ஸ்டாலின் சட்டவிரோதமாக வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்தது தொடர்பான வழக்கை திரும்ப எடுத்து விசாரிக்க வேண்டும் என்றும், மணல் கொள்ளை தொடர்பான முறைகேடுகள் குறித்த வழக்குகளையும் தீவிரப்படுத்த வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டிருக்கிறார். திமுக அமைச்சர்கள் மீதான அமலாக்கத்துறை வழக்குகளில் விசாரணையை தீவிரப்படுத்துவதன் மூலம் மட்டுமே திமுகவை பலவீனப்படுத்த முடியும் என்றும், இதே அதிமுக கூட்டணி ஆட்சிக்கு வர சாதகமான சூழலை உருவாக்கும் என்றும் அமித்ஷாவிடம் எடப்பாடி பழனிசாமி எடுத்து கூறியிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. நேற்று டெல்லியில் பார்த்தோமேனால் அமித்ஷா மற்றும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருவரும் தனியாக 10 நிமிடங்கள் தனியாக பேசியிருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த பேச்சின் பொழுதுதான் பல்வேறு முக்கிய விஷயங்கள் குறித்தும் ஆலோசிக்கப்பட்டிருக்கிறது. அதிமுக ஒருங்கிணைப்பு குறித்தும் விரிவாக ஆலோசிக்கப்பட்டது. ஆனாலுமே கூட அது குறித்து தற்பொழுது பேச வேண்டாம் என்றும், விலக்கி வைத்த தலைவர்களை சந்திக்க வேண்டாம் என்றும் தற்பொழுது அமித்ஷா அவர்கள் கூறியிருக்கிறார். அதற்கு பதிலாக தற்பொழுது திமுகவின் வழக்குகளை தீவிரப்படுத்த வேண்டும் என்றும் தற்பொழுது கோரிக்கை விடுத்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது.